காசை விட இங்கே காட்டுற அன்பு தான் அதிகமாக இருக்குது. என்ன அதனால் நான் திருப்தியாக இருக்கேன், சூப்பராக இருக்கேன். வாழ்க்கையில் பெரும் மகிழ்ச்சியான நேரம் இது. எல்லா ஹாஸ்பிட்டலையும் செலவு பண்ணிட்டோம்னு வருத்தமாக போவாங்க, இங்கே தான் சிரிச்சுட்டு போகிறோம். எனக்கு பெரிய சந்தோஷமாக இருக்குது.
நாக்கு வச்சுக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். Best Laser Dental Clinic and Implant சென்டர்ல இருந்து நான் உங்க பல் மருத்துவர் டாக்டர் அஞ்சலி. நம்ம கூட இன்னைக்கு அக்பர் அலி அவர்கள் இருக்காங்க. ஐயாக்கு பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு வயது ஆகுது. போன வருடம் நம்ம ஐயாவுக்கு முழுவாய் இம்பிளான்ட் சிகிச்சை பண்ணியிருந்தோம். இப்போ நம்ம அவருக்கு ஆறு மாதங்கள் கழிச்சு இந்த பற்களை தற்காலிக பற்கள் நம்ம கொடுத்திருந்தோம். இப்போ நம்ம அவருக்கு தற்காலிக பற்களை நீண்ட கால பற்களா மாத்திருக்கோம். ஐயாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடுமையான ஈர் பிரச்சனால எல்லா பற்களுமே பலவீனமாய் நிறைய பற்கள் ஆறி விழுந்துருச்சு. ஒரு சில பற்கள் மட்டும்தான் இருந்தது. அந்த பலவீனமான பற்களையுமே எடுத்துட்டு நம்ம இம்பிளான்ட் பொருத்தி முழுசா நம்ம இருபத்தி நாலு பற்கள், மேல் தாடில பன்னெண்டு பற்கள், கீழ்த்தாடில பன்னெண்டு பற்கள் கொடுத்திருந்தோம். போன வருடம் ஐயாவுக்கு நம்ம இம்பிளான்ட் பொருத்திய பிறகு தற்காலிக பற்கள் கொடுத்தோம். இப்போ நம்ம ஐயாவுக்கு தற்காலிக பற்களை எடுத்துட்டு நீண்ட கால பற்களும் மாத்தியாச்சு. ஜி கேம் பற்கள் கொடுத்திருக்கோம். ஐயாவோட இந்த மொத்த சிகிச்சை அனுபவம் நம்ம மருத்துவமனையில எப்படி இருந்துச்சுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்க.
ஓகே, நான் நான் உண்மை ஒரு வருஷமாக இந்த யூடியூப்பை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருந்தேன். யார் யார் என்னென்ன கருத்து சொல்கிறாங்க, பெயின் இருக்கா, அதனால் என்ன சிரமங்கள் இருக்குது, எல்லாத்தையும் நான் ஃபாலோ பண்ணிவிட்டு அப்புறமா தான் உங்களை கன்சல்ட் பண்ணேன். நீங்களும் ஆறுதலாக எனக்கு பதில் சொன்னீங்க. அது எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சு. காசை விட இங்கே காட்டுற அன்பு தான் அதிகமாக இருக்குது. என்ன அதனால் நான் திருப்தியாக இருக்கேன், சூப்பராக இருக்கேன். வாழ்க்கையில் பெரும் மகிழ்ச்சியான நேரம் இது.
இப்போ முன்னாடி உங்களுக்கு நிறைய பற்ப பல் பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு இல்லையா?
ம்
என்னென்ன பிரச்சனைகள் இருந்தது? நீங்க என்னெல்லாம் சந்திச்சீங்க?
எனக்கு பல் பிரச்சனை சாப்பிடும் போது கஷ்டமாக இருந்துச்சு. நான் ஒரு ஷிப்பிங் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன். அந்த மீட்டிங்கில் அட்டன் பண்ணும்போது எனக்கு ஒரு மன அச்சமாக இருந்துச்சு. மேக்ஸிமம் நான் மா மாஸ்க் போட்டுட்டு தான் மீட்டிங்கில் அட்டன் பண்ணுவேன். யார் யாராச்சும் சொல்லிடுவாங்களோன்னு. இப்போ நான் அந்த மீட்டிங்கில் எந்த கூச்சம் இல்லாமல் அட்டன் பண்ணுறேன். என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸு எல்லாத்தையும் நான் வெளிப்படுத்துகிறேன். நான் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குது இந்த பல்லு வச்சதில். உங்களுடைய சர்வீஸும் ரொம்ப சூப்பராக இருக்குது.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முழுசா இருபத்தி நாலு பற்கள் இருக்கு. முன்னாடி உங்களுக்கு பற்களே இல்ல, நிறைய பற்கள் இல்ல, இருக்கிற பற்களும் ஆடிட்டு இருந்துச்சு.
ம் ஆமாம்.
அப்போ சாப்பிடறதுக்குலாம் எப்படி இருந்தது? இப்போ உங்களுக்கு பற்கள் கொடுத்த பிறகு என்னெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிருக்கு?
இந்த டெம்பரரி பல்லையே எனக்கு ரொம்ப சௌக்கியமாக இருந்துச்சு. நல்லா சாப்பிட்டேன், நான் விரும்பியதை சாப்பிட்டேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ ரெண்டாவது பல்லு பர்மனெண்ட் பல்லு போட்டது இன்னும் நல்லா இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கேன் நான்.
முன்ன நீங்க பல் இல்லாதப்போ எந்த உணவு சாப்பிடறதுக்கு ரொம்ப ஏக்கமா இருந்திருக்கும்? இது பிடிச்சிருக்கு ஆனா பற்கள் பிரச்சனைனால நான் இதை தவிர்க்கிறேன் அப்படின்னு சில உணவுகள் இருக்கும். இப்போ அந்த உணவுகள் எல்லாம் சாப்பிட்டு பார்த்தாச்சா?
ஆமாம் ஆமாம். அந்த அந்த பிரியாணிலாம் சாப்பிட்றதுக்கு நான் தவிர்த்துடுவேன். வீட்டில் விருந்துக்கெல்லாம் கூப்பிடுவாங்க, அந்த விருந்துக்கெல்லாம் நான் அட்டன் பண்ண மாட்டேன். அவங்கள்ட்ட இது வெளிப்படுத்த முடியாது, என்னால் சாப்பிட முடியாதுன்னு. இப்போ நான் நல்லா சாப்பிட்றேன், மகிழ்ச்சியாக இருக்கேன்.
இப்போ நம்ம கிளினிக் உங்களுக்கு யூடியூப் மூலமா தெரியும் இல்லையா?
ஆமாம்.
எவ்வளவு நாட்கள் நீங்க நம்ம யூடியூப் பாத்தீங்க? நம்ம இது மட்டும் பாத்தீங்களா இல்ல நிறைய ஐடியா உங்களுக்கு இருந்திருக்கும் இல்லையா? நம்ம கிளினிக்கை நீங்க தேர்ந்தெடுத்ததுக்கான முக்கியமான காரணங்கள் என்ன?
ஆ யூடியூப்பில் நான் ரெண்டு மூணு மெட்ராஸ் Chennai யில் இருக்கிற யூடியூப் இந்த கிளினிக்கு டென்டல் கிளினிக்கு நான் சர்ச் பண்ணேன். அது உங்களுக்கு தான் பெஸ்ட்டாக இருந்துச்சு. கஸ்டமர் வர பல்லு கட்டினவங்க சொல்கிற அபிப்பிராயம், அவங்க சொன்ன இதெல்லாம் எனக்கு திருப்தியாக இருந்துச்சு. அதனால தான் உங்கள் இதை நான் ஃபாலோ பண்ணி அதை முடிவு பண்ணேன். நான் காசை விட நீங்கள் காட்டக்கூடிய அன்பு மிகப்பெரியது, ரொம்ப சூப்பராக இருக்குது.
இப்ப யூடியூப் பார்க்கும் போது நம்மளுக்கு சில அஹ், சந்தேகங்கள் இருக்கும்.
ம்
ஓகே, எல்லாமே யூடியூப்ல சொல்றாங்க, ஆனா இவங்க பேசுற மாதிரி தான் நேர்ல போய் இருக்குமா அப்படின்ற ஒரு பதட்டம், ஒரு பயம் எல்லாம் இருந்திருக்கும். நேர்ல வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு இருந்த சந்தேகங்கள், நீங்க நம்பி வந்தது வந்து உங்களுக்கு வந்து திருப்தியா இருந்ததா?
ஏன் நான் நான் நினச்சது வந்து வலி வலியுடைய பிரச்சனை தான் எனக்கு இருந்துச்சு. அது உண்மையா பொய்யா ஆங்கிறது தான் எனக்கு சந்தேகமா இருந்துச்சு. சொல்லி பணத்தை பற்றி பிரச்சனை இல்லை. நான் இம்ப்ளான் பண்ணால் இவ்வளோ செலவு வந்து உங்க ரெகுலர் பண்ணதை நான் பார்த்தேன். அதனால அதில் எனக்கு எந்த வேறுபாடும் கிடையாது. பெயின் இருக்குமா அந்த சந்தேகம் இருந்துச்சு. அதை நான் யூடியூப்ல ஃபாலோ பண்ணி நான் வந்த பிறகு அது அனுபவம் எனக்கு அந்த பெயினே இல்லை, நல்லா சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கு.
செலவு பத்தி சொல்லியிருந்தீங்க. இப்ப நம்மளோட யூடியூப்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லா பேஷண்ட்டுக்குமே என்ன செலவாகுது அப்படின்றத வெளிப்படையா சொல்றோம்.
ம்
சிகிச்சையோட செலவுகளும் நம்ம வந்து நிறைய வீடியோஸ்ல வெளிப்படையா சொல்லியிருக்கோம்.
ஆமாம்.
இப்போ அந்த செலவை தாண்டி வேற எந்த செலவுமே உங்களுக்கு கிளினிக்ல வந்து ஆனது கிடையாது இல்லையா?
இல்லை,
அதை பத்தி உங்களோட அனுபவம்.
ஆமாம். செலவு என்ன சொன்னாங்களோ அந்த செலவு தவிர வேறு எக்ஸ்ட்ரா எந்த செலவும் கிடையாது. முதல்ல என்னென்ன செலவு ஆகுங்கிறத முதல்ல டிக்ளேர் பண்ணிட்டாங்க. அதனால அதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன் நான். அதெல்லாம் எனக்கு எந்த பணத்தை பற்றி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நான் வலியை தான், நான் ஒரு சுகர் பேஷண்ட்டு, வலி இருக்குமோ அதனால இம்ப்ளான்ட் பண்ணதுனால சைடு எஃபெக்ட் ஏதாவது ஆகுமான்னு நான் பார்த்தேன். அது நல்லமா இருக்குது. எனக்கு ஆறு மாதம் எந்த பிரச்சனையும் இல்லை, இப்பயும் நல்லமா இருக்கு, சூப்பராக இருக்கு.
நம்ம கிளினிக்கோட கொள்கை, முக்கியமான கொள்கை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தரமான ட்ரீட்மெண்ட் அன்போட அக்கறையோட வழங்கணும் அப்படின்றதுதான்.
ஆமாம்
அந்த சிகிச்சை உங்களுக்கு கிடைச்சதா?
ஆமாம். அட்மினிஸ்ட்ரேஷன் நல்லா இருக்கு உங்கள்கிட்ட. நானும் அட்மினில் தான் ஒர்க் பண்ணுறேன். நான் நாங்கள் என்னென்ன ஃபாலோ பண்ணுறோமோ அது நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுறீங்க. நல்லா இருக்குது. எல்லாருமே அன்பாகவும் பிரியமாகவும் செய்கிறாங்க. அவங்களுடைய கொடுத்த ஒர்க்கை ரெஸ்பான்சிபிலிட்டியோடு வேலை செய்கிறாங்க. அதனால ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. யாருமே முகம் சுளிக்கிறது இல்லை. கண்ணியமாக கஸ்டமர் பார்க்குறாங்க, கண்ணியமாக நடத்துகிறாங்க. எல்லாத்தையும் புன்னகை இருக்குது. அது பெரிய எல்லா ஹாஸ்பிட்டலையும் செலவு பண்ணிட்டோம்னு வருத்தமாக போவாங்க. இங்கே தான் சிரிச்சுட்டு போகிறோம். அது எனக்கு பெரிய பெரிய சந்தோஷமா இருக்கு.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா இம்பிளாண்ட் சிகிச்சை பண்றதுக்கு நிறைய பேர் பயப்படுறதுல வலி ஒரு காரணம்.
ஆமாம், வலி தான் மேடம்.
இல்ல.
ஏன்னா நம்ம வந்து இம்ப்ளான் எவ்வளோ செலவாகுங்கிறத நம்ம அக்ரி பண்ணிட்டோம். வலி தான் நமக்கு மெயின். வலி ஆகுமா, இந்த சுகர் பேஷண்டாக இருக்குமே நமக்கு ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன் ஆகுமா, அது இருக்கு. ஆனால் இப்போ அது இல்லை, எனக்கு வலியும் இல்லை, இந்த இன்ஃபெக்ஷன் இல்லை. நல்லமா இருக்கேன், நல்லா சாப்பிட்றேன். வீட்டில் எல்லாரும் சந்தோஷம், மகிழ்ச்சி.
சரிங்க சார். இப்போ வந்து சிகிச்சை வந்து பாத்தீங்கன்னா முதல் நாள் வந்து இம்பிளாண்ட் சர்ஜரி, அந்த சிகிச்சை நம்ம இங்க பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் இரண்டாவது நாள்ல இருந்து உங்களுக்கு லேப்ல வந்து மத்த சிகிச்சைகள் நடந்தது.
இதான் ம்
அதாவது பல்லு வச்சு பாக்குறது எல்லாமே நம்மளோட ஓன் லேப்ல நடந்துச்சு. அங்க இருக்கிற தொழில்நுட்பங்கள் எல்லாமே எப்படி இருந்தது உங்களோட அனுபவம்?
எல்லாம் நல்ல இருந்துச்சு. நானும் கவனித்தேன் எல்லா விஷயத்தையும். அவங்க கம்ப்யூட்டரில் என்னென்ன செய்கிறாங்க, எப்படி ஸ்கேன் பண்ணுறாங்க, எல்லாத்தையும் நான் கவனித்தேன். எல்லாம் சூப்பராக இருக்குது. அவங்க ஏதாச்சும் பெயின் இருந்தால் சொல்லுங்கள், கஷ்டமாக இருக்கா எல்லாத்தையும் கேட்டு நம்ம பேஷண்ட் என்ன பிரியப்படுறாங்களோ அதே மாதிரி நடந்துக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு.
இவ்வளவு லட்சக்கணக்குல செலவு பண்ணி நம்ம வந்து இம்பிளான்ட் பண்ணி பல்லு கட்டணுமா, அதுக்கு நம்ம இப்படியே இந்த பற்கள் பிரச்சனையோடய வாழ்ந்துடலாம் அப்படின்னு நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க. சோ அதனால அவங்க சிகிச்சைக்கு வரதும் இல்லை. செலவு ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க, இன்னொன்னு வந்து இந்த பற்கள் வச்சு இருக்கலாம், அது இயற்கை பற்கள் மாதிரி இருக்குமான்னு நமக்கு தெரியல அப்படின்னு பயப்படுறாங்க. அவங்க எல்லாருக்குமே நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை, செலவை பற்றி யோசிக்க வேண்டாம். லைஃப் அது. சாப்பிட்றது, உடம்பு ஹெல்த்து. ஒரு ஒரு மீட்டிங்லேயோ இல்லை மற்றவங்கள்ட்ட பேசும்போதோ நமக்கு ஒரு தன்னம்பிக்கை வருது.
பைசா பா காசு வச்சிருந்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. வாழ்க்கையில லைஃப்பை ஸ்டடி பண்ணணும்னா நமக்கு பல்லு அவசியம் நிச்சயமாக. உடல் ஆரோக்கியத்துக்கும் பல்லுக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். ரொம்ப நன்றி. உங்களுடைய நான் என்ன மகிழ்ச்சி எப்படி வெளிப்படுத்துறேன் எனக்கு தெரியல.
சரி சாரோட சிகிச்சை செலவு நான் சொல்றேன், ஓகேங்களா? சோ சார் வந்து பாத்தீங்கன்னா முதல் கட்ட செலவு, அதாவது போன வருடம் ஐயா வந்தப்போ அவங்களுக்கு நம்ம இம்பிளான்ட் பொருத்தி தற்காலிக பற்கள் கொடுத்திருந்தோம். இத்தாலி பிராண்ட் இம்பிளான்ட் தேர்ந்தெடுத்திருந்தாங்க. இத்தாலி பிராண்ட் இம்பிளான்ட்டுக்கு மூணு லட்சம் ரூபாய் ஆச்சு. மேல் தாடை கீழ்த்தாடுல நம்ம டைட்டனியம் பார் கொடுத்திருந்தோம். ஒரு தாடை பாருக்கு நாற்பதாயிரம் ரூபாய், இரண்டு பாருக்கு எண்பதாயிரம் ரூபாய். சோ மொத்தமா முதல் கட்ட செலவு இம்பிளான்ட்டுக்கு, டைட்டனியம் பாருக்கு, தற்காலிக பற்களோட சேர்த்து மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் ஆறு மாதங்கள் கழித்து இப்ப ஐயா வந்து நீண்ட கால பற்கள் மாத்தத்துக்காக வந்திருக்காங்க. இப்ப ஐயா வந்து ஜி கேம் பற்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஒரு பல்லுக்கு பத்தாயிரம் ரூபாய், மொத்தம் இருபத்தி நாலு பல்லுக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய். இந்த ஜி கேம் பற்களுக்கு பத்து வருடங்கள் பொறுப்பெடுத்துக்கிறோம். இம்பிளான்ட்டுக்கும் டைட்டனியம் பார்க்கும் வாழ்நாள் முழுவதும் பொறுப்பெடுத்துக்கிறோம். அதாவது வாழ்நாள்ல எப்பவாவது இம்பிளான்ட்ல ஏதாவது சின்ன தொந்தரவு இருந்தாலுமே கூட அது சரி பண்றதுக்கு எந்த ஒரு கட்டணமும் வராது. இந்த நீண்ட கால பற்களுக்கு பத்து வருடங்கள் பொறுப்பு அப்படின்னா இந்த பத்து வருடங்களுக்குள்ள அந்த பற்கள்ல ஏதேனும் பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பற்களை சரி செய்யறதுக்கு எந்த ஒரு கட்டணமும் வராது. ஐயா இப்போ எல்லா உணவுகளுமே சாப்பிட ஆரம்பிக்கலாம். இரவு நேரத்தை படுக்கிறதுக்கு முன்னாடி பற்களோட பாதுகாப்புக்காக நம்ம கொடுத்த நைட் கார்டை தவறாம போடணும்.
ஆமாம், போட போட
தலைக்கு பாதுகாப்பா எப்படி நம்ம ஹெல்மெட் போடுறோமோ அதே மாதிரி பற்களுக்கு பாதுகாப்பா இது ஒரு ஹெல்மெட் மாதிரி தான். இந்த நைட் கார்டை கண்டிப்பா நம்ம பயன்படுத்தணும். மற்றபடி நல்லா பேசலாம், பழகலாம், சிரிக்கலாம், சந்தோஷமா இருக்கும்.
நம்ம நல்லா இருக்கு. இப்போ பேச்சும் நல்லா தெளிவாக இருக்குது, எந்த பிரச்சனையும். லாஸ்ட் டைம் நீங்கள் கொடுத்த அந்த கவரையும் நான் யூஸ் பண்ணேன். இப்போ டாக்டர் சொன்னாங்க இதையும் யூஸ் பண்ணுங்கன்னு. நான் தவறாமல் நீங்கள் என்ன ஃபாலோ பண்ண என்ன ரூல் போட்டீங்களோ அதை நான் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். நானும் ஒரு ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்ணுறேன், அட்மினிஸ்ட்ரேஷனில் தான் இருக்கேன் நான். அதனால் நான் எல்லாத்தையும் நான் ஃபாலோ பண்ணுவேன்.
இப்போ உங்களோட புன்னகை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆமாம்
நீங்க நல்லா சிரிச்சுக்க. சரி, உங்களோட இந்த அனுபவம் நீங்க பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. இந்த அனுபவம் நிறைய பேருக்கு நிச்சயமாக ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தும்.
ஆமாம், ரொம்ப பேர் யூடியூப்பை தான் ஃபாலோ பண்ணி வராங்க.
நன்றி.
அது இப்போ நல்லா இந்த சர்வீஸ் நல்லா இருக்குது எனக்கு எனக்கு சந்தோஷமாக இருக்குது. வீட்டில் நான் மட்டும்தான் எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. நானும் என்னால் முடிஞ்ச நண்பர்களுக்கு என்னை அறிமுகப்படுத்துகிறேன் உங்கள் கம்பெனி.
கண்டிப்பா கண்டிப்பா உங்க மூலமா இன்னும் நிறைய பேருக்கு புதிய புன்னகை, புதிய வாழ்க்கை.
Thank. ஓகே ஓகே. என்னுடைய மேனேஜர் வந்து ஒரு பாம்பேக்கார். அவர் சொன்னார், எல்லாம் தமிழ்லேயே வருது, என்னை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியல அப்படின்னு சொன்னார். அது இங்கிலீஷில் வரா மாதிரி போட்டீங்கன்னா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவார். இப்போ ஒரு பேசுகிறாங்களே, ஆமாம், கஸ்டமர் பேசுகிறாங்கல்ல, பேஷண்ட் பேசும்போது தமிழில் தான் வருது.
பேரு இங்கிலீஷ்ல. கண்டிப்பா.
பேசக்கூடிய வார்த்தையும் கீழே வர வார்த்தையும் தமிழில் தான் வருது.
ம் ம்
அது இங்கிலீஷில் வந்தால் நல்லாயிருக்கும், எல்லா லாங்குவேஜ்காரங்களும் தெரியும்.
கண்டிப்பா நாங்க அது சொல்லியிருந்தீங்க.
ஓகே, லாஸ்ட் டைமாக உங்களுக்கு நான் ரிமைண்ட் பண்ணேன்.
கண்டிப்பா நாங்க இது பண்றோம்.
Okay, thanks.
நன்றி நன்றி.
ஓகே, தமிழ் ஆள் மட்டும் மற்றவங்களும் வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
ஓகே.
ஓகே, எல்லாரும் யூடியூப்பை ஃபாலோ ஃபாலோ பண்ணி தான் வராங்க.
ம்
அதனால் அதை நீங்கள் போட்டிங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி, கண்டிப்பா நாங்க இதை
என்னுடைய வேண்டுகோள் அது.
ஓகே, thanks. நன்றி நன்றி.
நன்றி.